ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Deepa's wow kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த vlogல நம்ம முருகனுடைய வழிபாடு ஆடி கிருத்திகை அன்னைக்கு என் வீட்டில் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். கிருத்திகை வழிபாடு செய்கிறதுக்காக சில பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பூ, பழம், வெத்தலை பாக்கு, சில மண் அகல் விளக்குகள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக சில அகல் விளக்குகள் புதுசாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா மண் அகல் விளக்கு நம்ம வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி தண்ணியில் வந்து ஊற வச்சிட்டோம்னா எண்ணெய் வந்து நிறைய பிடிக்காது. அது இல்லாமல் எண்ணெய் கசியாது. அதனால் இந்த மாதிரி தண்ணியில் ஒரு ஒன் ஹவர் போட்டு நம்ம எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுக்கணும். இப்போ வாங்க நம்ம vlog வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு கேஷுவலாக தான் வந்து நான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃபார்மல் லுக் கிடையாதுங்க. இப்போது இந்த vlog start பண்ண டைம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி இருக்கும். பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே இந்த murugar வழிபாடு செய்ய எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நான் முடிச்சுட்டு வெற்றிலை தீபம் எல்லாம் போட்டு முடித்து சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த murugar வழிபாடு பண்ணுறதுனால ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிற கஷ்டங்கள்லாம் தீரும் அப்படின்றது கண்டிப்பான உண்மை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், எனக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு. முருகரை வந்து வழிபாடு பண்ணும்போது நிறைய தடங்கள், நிறைய கஷ்டங்கள்லாம் வரும். பட் அதையும் தாண்டி நீங்கள் அந்த பூஜை வழிபாடுகள்லாம் வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய லைஃப்பில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து வரும். murugar வழிபாடுல என்னென்ன வழிபாடு இருக்குது? கிருத்திகை வழிபாடு இருக்குது. இது வருஷம் ஃபுல்லாக வர வழிபாடுகள்லாம் நிறைய இருக்குது. சஷ்டி விரதம், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு பண்ணுற முறைகள், வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு பண்ணுற முறைகள், கடன் தீர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது முருகருக்கு. அந்த பரி பரிகாரத்தில் ஒரு பரிகாரம் இங்கே இந்த பூஜையில் நான் செஞ்சுருக்கேன். அது ரொம்ப எஃபெக்டிவான மெத்தட். அதையும் நீங்கள் வந்து சாதாரண நாட்களில் கூட ட்ரை பண்ணலாம். செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணால் இன்னும் ரொம்ப நல்லது. பட் மறக்காமல் ஒவ்வொரு வாரமும் அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆறு வாரம் வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு வந்தீங்கன்னா, உங்களால் வீட்டில் போட முடியல அப்படின்னா நீங்கள் கோவிலில் கூட போயிட்டு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமைகளில் செய்யுங்க, கண்டிப்பாக வந்து அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா murugar வழிபாடுலேயே செவ்வாய் ஓரை வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமானது. ஓரை வழிபாடு இன்னும் நான் வந்து சேனலில் போடலை.
கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக உங்களுக்கு அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றது டிப்ஸ் அண்ட் ப்ரொசீஜரோட கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக நான் போட பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி வாங்கிட்டு வந்த இந்த அகல் விளக்கெல்லாம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வச்சு எண்ணெய் ஃபில் பண்ணிக்கிறேன், திரி போட்டுக்கிறேன். பஞ்சு திரி போடுங்க. எப்பயுமே வந்து எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறமா வந்து திரி போட்டு ஏற்ற வேணும். முக்கியமாக இந்த செவ்வாய் வழிபாடு, அதாவது முருகருக்கு செவ்வாய்க்கிழமைகளில் பண்ணுற வழிபாடு, இன்னைக்கு ஆடி கிருத்திகை வழிபாடு, இதுக்கு எல்லாமே வந்து முருகருடைய ஷட்கோணம் வரைஞ்சு அதுக்கு மேலே murugar சிலை இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா வேல் இருந்தாலும் வச்சுக்கலாம். எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் பரவாயில்ல, குங்கும மஞ்சள் ஒரு துளி அந்த வெற்றிலை மேலே வச்சுட்டு சுற்றி வரைஞ்சிருக்க இடத்துல சரவண பவன்னு எழுதிக்கோங்க. பச்சரிசி மாவில் எழுதுறது விசேஷம். இந்த மாதிரி எழுதினதுக்கப்புறம் இந்த அகல் விளக்கை சுற்றி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு ஏற்றும் போது நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ் எல்லாமே வந்து வெளியே போயிடும். கம்ப்ளீட்டாக வீடு பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு இந்த செவ்வாய் ஹோரை இது வந்து வீட்டில் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கோவிலில் செஞ்சுக்கலாம். ஆஸ் it is வந்து நீங்கள் மற்ற வெ விளக்குகள்லாம் எப்படி வந்து கோவிலில் ஏற்றுறீங்களோ அதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த பச்சரிசி துவரம் பருப்பு, துவரம் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு ஒரு கடன் தீர்றதுக்காக பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இந்த துவரம் பருப்பு மேலே இன்னைக்கு அகல் விளக்கு, பச்சரிசி மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு ஏற்றிருக்கேன். கடன் கஷ்டங்கள் எது இருந்தாலும் தீர்ந்துடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆடி கிருத்திகை முடிஞ்சாலும் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு இன்னைக்கு ஆடி கிருத்திகை படையலுக்காக வடை, வெண்டைக்காய் பொரியல், கேசரி, அப்பளம், அதுக்கு அடுத்து சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டு, சாம்பார், பருப்பு, நெய் சாதம் இதெல்லாம் வந்து செஞ்சுருக்கேன். எப்பயுமே வந்து கிருத்திகை கிருத்திகை வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். குழந்தைகள்லாம் நல்லா படிப்பாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், வேலை கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முருகருக்கு நம்ம இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். கோவிலுக்கும் போகலாம், வீட்டில் பண்ணுறவங்க வீட்லேயும் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து என்னோட வீட்டில் நான் இந்த வழிபாடு செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு விருப்பப்பட்டாலோ இல்லை நீங்கள் ஏதாவது கேட்கணும்னு நினச்சாலோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணாதான் வந்து எனக்கு தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து என்னோடய வீடியோஸ் வந்து ரீச் ஆகுது அப்படின்றது. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் வந்து எந்த ஆக்ஷனும் இல்லாததுனால இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்றது கூட எனக்கு தெரியல. ஸோ அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அண்டு எந்த மாதிரி பூஜைகள் வேணும் அப்படின்றது கூட நீங்கள் வந்து ஒரு சஜஷன் வந்து போஸ்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி இப்படி தான் வந்து என்னோடய பூஜை வேலைகள் எல்லாம் போச்சு. இந்த பூஜை வேலைகள் முடித்ததுக்கப்புறம் என்னுடைய மற்ற வேலைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கான சில வேலைகள் வந்து முடித்ததுக்கப்புறம் நான் என்னோடய பிஸ்னஸ் வேலையும் நான் பார்த்துருவேன். இந்த ஒரு வேலை மட்டும்தான் பார்க்கறதுன்னு கிடையாது. நிறைய பேர் கேட்டதுனால இந்த பதிலை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் நம்ம வந்து சாமி கும்பிடுறோம் அப்படின்னா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்மளும் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அதை அதை நோக்கி வந்து நம்ம உழைக்க ஆரம்பிக்கணும். நம்ம உழைக்க உழைக்க நமக்கு அதுக்கான பலன் வந்து பலன் ப்ளஸ் இந்த மாதிரி வழிபாடுகளுடைய அந்த எனர்ஜி லெவல் வந்து நமக்கு கிடைக்கும். இமீடியட்டாக வந்து அதுக்கான சக்ஸஸ் வந்து நமக்கு கிடைக்கும். வீடியோவுடைய ஆரம்பத்தில் ஒரு ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தேன். பட் அந்த ப்ராடக்ட் அன்பாக்சிங் இந்த வீடியோவில் நான் போடலை, ரொம்ப லெங்க்தி ஆகிடும் அப்படின்றதுனால அன்பாக்ஸ் பண்ணலை. நெக்ஸ்ட் வீடியோவில் மேபி அந்த ப்ராடக்ட் என்ன அப்படின்றத உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ இன்றைக்கி எனக்கு வந்த ஆர்டர்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணு சிட்டி காஜ்லு மாலை, அதுக்கு அடுத்து வாராகி அம்மனுக்கு வந்து ரெட் பீட்ஸில் வந்து மாலை கேட்டிருந்தாங்க. அதை வந்து ரெடி பண்ணி இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான இமேஜஸ் அண்டு வீடியோ வந்து இந்த வீடியோ எண்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் என்னோடய ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னோடய வீடியோ ஷார்ட்ஸில் செக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் ப்ராடக்ட்ஸ் ஆன் சேல்னு இருக்கும். அதில் செக் பண்ணிங்கன்னா எந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட சேனல் மூலயமா சேல் ஆகிட்டுருக்கு அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குது பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தீங்கன்னா DEEPA'S WOW KITCHENனு இருக்கும் அண்டு பிராஸ் பொட்டிக்னு இருக்கும். ஸோ அந்த பேஜஸில் போய் செக் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து விலையோட அந்த பேஜஸில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். என்னுடைய பர்சனல் பேஜாக வந்து அஃபிஷியல் பேஜாக வந்து DEEPA'S WOW KITCHEN இன்ஸ்டாகிராமில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ நம்மளுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குது அப்படின்றது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான ப்ராடக்ட் டிஸ்பேட்ச். நான் ரொம்ப நாள் நடுவில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வீடியோ ஷூட் பண்ணலை, அதனால் உங்களுக்கு அப்டேட் பண்ண முடியல. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் vlog இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அப்லோட் ஆகும், செக் பண்ணி பாருங்கள். நன்றி, thank you very much. இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க அண்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog R வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you very much and bye bye.